அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கார். அதே மாதிரி குருவும் செவ்வாயுடைய வீட்டுல மேஷத்துல அமர்ந்திருக்காங்க. செவ்வாயுடைய வீட்டுல குருவும் குரு பகவானுடைய வீட்டுல செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட பலமா இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு தான். இந்த காலகட்டத்துல நீங்க நினைத்த காரியம் ஈடேறும், எடுத்த செயல்கள்ல வெற்றி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், சிந்தனைகள் சிறப்பா இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல மகர வீட்டுல உச்சமடைய போறார். இது இன்னமும் விசேஷம்தான். இந்த காலகட்டத்துல ராசி அதிபதி உச்சமாவும் வலிமையாவும் இருக்கும் காரணத்தினால நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அங்க கூடவே சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. சூரிய பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, புதன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருப்பார். புதன் சூரியன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கும் காலகட்டத்துல அவங்களோட செவ்வாயும் ஆட்சி உச்சபலம் பெற்றிருக்கிறது விசேஷம்தான். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அற்புதமா இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் தொழிலுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, தொழில் மூலமா லாபம் அதிகரிக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த வீட்டையே பாக்கிய பார்வையா தனஸ்தானத்தையே பார்க்கறது விசேஷம்தான். குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம். அந்த விதத்துல தனக்காரகனான அந்த குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கறதுனால தன வருமானம் பெருகும், பொருளாதாரம் உயரும். குடும்பஸ்தானம் பலம் பெறுவதனால குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யும் அமைப்பை உண்டாகும். ஏன்னா சுக்கிரனும் அங்க சேர்ந்து அமர்ந்திருக்கார். கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் அந்த தனஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் தனஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். சுபகாரியங்கள் செய்யும் அமைப்பை உண்டாக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குடும்பத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வாக்குஸ்தானமும் இதுவே. அப்போ வாக்கும் பலப்படும். இது வரைக்கும் உங்க பேச்சை யாராவது கேட்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனி வரும் காலகட்டத்துல உங்க பேச்சு மற்றவங்களால காது கொடுத்து கேட்கப்படும். உங்க வாக்கு பலிதமாகும். குடும்பத்துல இருக்கவங்களும் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. உங்க பேச்சுக்கு இனி வரும் காலகட்டத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்துல பிரிந்த கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் கொடுக்கும். பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. செவ்வாயும் அங்க இணைந்திருக்கிறதுனால சகோதர சகோதரிகளோட இணக்கமா நடந்துக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். சகோதர உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது சக்சஸ் ஆகும் இந்த காலகட்டத்துல. மூன்றாம் பாவகாதிபதி சனி பகவான் சுகதாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல இருக்கார். தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருந்து முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் உங்க முயற்சியினால விருத்தி உண்டாகும். தொழில் விருத்தி இருக்கும். தொழில்ல சிறப்பான அமைப்பு இருக்கும். புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். அரசு மற்றும் அரசு துறை சார்ந்தவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். நிறைய புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்துல புதன் சஞ்சாரம் செய்கிறார். வியாபார நுணுக்கம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். புத்திக்காரகன் புதன் பகவான் மூன்றாம் பாவகத்துல இருக்கிறதுனால எந்த இடத்துல எதை பேசி அதை கச்சிதமா முடிக்கணும் அப்படிங்கிற நுணுக்கம் இவங்களுக்கு தெரியும். எந்த இடத்துல எதை பேசணும்னு கரெக்டா பேசி எந்த விஷயத்த எப்படி சாதிக்கணுமோ அப்படி சாதிப்பீங்க. எதையும் திறமையா செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதையும் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். மூன்றாம் அதிபதி நான்காம் பாவகத்துல இருக்கிறதுனால பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் சனி பகவான். அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு சாதகமான காலகட்டம் இது. நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். ஆனா சுகஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். குரு பகவானுடைய வீட்டுல ராகு இருக்கிறதுனால ராகு சுபத்துவம் அடைஞ்சு பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டார். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பையோ அல்லது வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பையோ அந்த காலகட்டம் கொடுக்கும். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஆறுல குரு இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான உபாதைகள், ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆறுல குரு இருக்கும் காரணத்தினால கடனும் உங்களுக்கு கிடைக்கும்.
எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்தை துலாமனையை பார்க்கும் காரணத்தினால வெளிநாடு சம்பந்தமான கனவுகள் இருக்கவங்களுக்கு, வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல செட்டில் ஆகணும், அங்க வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். ரொம்ப நாளா பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க, பிஆர் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிஆர் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேலை மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யலாம். நிச்சயமா புதிய வேலை கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு சாதகமான காலகட்டம் இது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அனுகூலங்கள் கிடைக்கும். அந்நிய மதம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. நிறைய பேருக்கு புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமா அனுகூலங்களும் ஆதாயங்களும் கிடைக்கும். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். அந்த கலத்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குரு பகவான் 6ல மறைஞ்சிருந்து குரு பலன் இல்லாம இருந்தாலும் கலத்திர ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனாலையும் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா திருமண பாக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அஷ்டமாதிபதியான புதன் பகவான் 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். 8க்குரியவன் தனக்கு 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ வலி வேதனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல தீரும். வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்தவங்க அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். இந்த மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்துல அமர இருக்கார். சுகஸ்தானத்துல அவர் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். அப்போ அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிறைய சாதகங்கள் உண்டாகும். அரசாங்க அனுமதி, இப்போ புதிய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு அரசாங்க அனுமதி கேட்டு அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த அரசாங்க அனுமதி உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அரசு உத்தியோகம் செய்யறவங்களுக்கும் திடீர் பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஒரு சிலர் ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்றதுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான அமைப்பு. நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் கன்னிராசி புதனுடைய வீட்டுல கேது அமர்ந்திருக்கிறது. புத்திக்காரகனான புதன் வீட்டுல ஞானக்காரகனான கேது அமர்ந்திருக்கிறது விசேஷம்தான். எதை செஞ்சா நல்லது, எதை செஞ்சா கெட்டது அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வோட புத்தி கூர்மையோட ஞானத்தோட செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அப்போ உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுபடி நீங்க நடந்துக்கிட்டீங்கனாலே, அதுபடி நீங்க செஞ்சீங்கனாலே எதுலையுமே வெற்றி கிடைக்கும், பிரச்சனைகள் வராது. வேலை இல்லாம இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு பிறகு நினைத்த மாதிரி நல்ல வேலை நிச்சயம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை நிச்சயம் கிடைக்கும். ஆனா சூரியனோட மாத பிற்பகுதியில சனி பகவான் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். தந்தை வழியில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உறவை பேணி காக்கணுங்கிறதுல நீங்க கண்ணும் கருத்துமா இருந்துக்கங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தந்தை வழியில பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் சிறப்பா இருக்க நல்ல தெய்வ வழிபாடுன்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா உங்க மனசுல இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் நீங்கும். உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.